சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஓபிஎஸ்ஸிற்கு காலையில் அடித்த மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் என்றே கூறலாம். கிட்டத்தட்ட அதிமுகவின் மிக முக்கியமான தென் மாவட்ட செயலாளர்கள் ஓ பன்னீர்செல்வத்தின் வீட்டிற்கு சென்றுள்ளார்கள். அதிமுகவில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை வைத்து பார்த்தால் நிச்சயம் வருகின்ற சட்டசபை தேர்தலில் ஒன்று இரட்டை இலை சின்னம் முடக்கப்படும். அப்படியே அதை மீறி இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டாலும் தோல்வி என்பது உறுதிதான். ஏனென்றால் தமிழகத்தை பொறுத்தளவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களை நம்பவில்லை, மக்கள் எதிர்ப்புகளை தான் தெரிவித்து வருகிறார்கள். மறுபக்கம் திமுகவின் செயல்பாடுகள் மிக மோசமாக இருப்பதன் காரணமாக அதிமுக வெற்றி அடைந்துவிடும் என்று அதிமுகவினர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் பெரும் தலைகள். ஆனால் தொண்டர்களும் மாவட்ட செயலாளர்கள் கூறுவது என்னவென்றால், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்தளவிற்கு எடப்பாடி பழனிசாமி என்ற துரோகியை நாங்கள் வெற்றி அடைய வைக்க மாட்டோம். அதிமுகவை எப்படியாவது நாங்கள் தோற்கடிக்கவும் விட மாட்டோம். ஆனால் எடப்பாடி இருக்கும் வரை அது அதிமுக மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் உருவாக்கிய அதிமுகவாக நாங்கள் பார்க்க மாட்டோம். என்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதவியில் இருந்து விலகுகிறாரோ அன்றைக்குத்தான் அதிமுகவிற்காக களப்பணிகளை நாங்கள் மேற்கொள்வோம் என்று அடிமட்ட தொண்டர்கள் கூறியுள்ளார்கள். ஒரு கட்சிக்கு அடிபலமே அவர்களது தொண்டர்கள்தான். அந்த தொண்டர்களை கைவிரித்தால் மூத்த நிர்வாகியாக இருந்தால் என்ன, முன்னாள் அமைச்சராக இருந்தால் என்ன, ஏன் முன்னாள் முதல்வராக இருந்தால் கூட என்ன? டெல்லியில் நடந்த சம்பவம் ஞாபகம் இருக்கிறதா? அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு முறைதான் சிறைக்கு சென்று வந்தார். அதற்கு பிறகு அவரே டெபாசிட்டை இழக்கக்கூடிய நிலைமைக்கு உருவானது. அதே நிலைமைதான் தமிழகத்திலும் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செயல்பாடுகள் மிக மிக மோசமாக இருக்கிறது. கட்சிக்குள் பல்வேறு குளறுபடிகளையும் செய்து வருகிறார். இதனால் அவரே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடப்பாடி தொகுதியில் போட்டியிட்டாலும் வெற்றியடைவது கடினம்தான். பிற இடங்களில் பிரச்சாரத்திற்கு வந்தாலும் கூட்டங்கள் கூடாது. சில இடங்களில் தென் மாவட்டங்களில் குறிப்பாக அவரை நாங்கள் விரட்டி அடிப்போம் என்பதற்கேற்ப தற்பொழுது ஓ பன்னீர்செல்வத்திடம் தெரிவித்திருக்கிறார்கள் தென் மாவட்ட நிர்வாகிகள். உங்களது கருத்துக்களை கூறுங்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு ஓ பன்னீர்செல்வம் அவர்களது பங்கு மிக முக்கியமானது. மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் பொழுதும் நன்றியும் விசுவாசமும் உடையவர். ஆனால் அவரது மறைவிற்கு பிறகு பதவிற்காக பலரும் அடித்து கொண்ட பொழுது ஓபிஎஸ் அவர்கள் தானாக முன்வந்து தனது முதல்வர் பதவியை ராஜினாமா செய்தார். ஆனால் எடப்பாடியோ சசிகலாவை முதுகில் குத்தியவர் தான் எடப்பாடி என்றும் பலரும் கூறி வருவதை பற்றி கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.